ஆவடி ஒப்பந்த ஊழியர் விஷவாயு தாக்கி பலி. ஆவடி சரஸ்வதி நகர் குறிஞ்சி தெருவில் அமைந்துள்ள பாதாள சாக்கடை சீர் செய்யும் பணியில் ஆவடி மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் 4 நபர்கள் ஈடுபட்டிருந்தனர். அதில் ஆவடி அருந்ததிபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிநாத் பாதாள சாக்கடைக்குள் இறங்கியுள்ளார். அப்போது இவரை விஷவாயு தாக்கியதில் பாதாள சாக்கடை உள்ளேயே மயங்கி விழுந்துள்ளார். சக ஊழியர்கள் அவரை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இது குறித்து உடனடியாக அங்கு வந்த உறவினர்கள், ஆவடி போலீசார், தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் ஆக்சிஜன் உதவியுடன் அவரது உடலை மீட்டனர். பின்னர் அவரை 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் ஆவடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் அவர்கள் உடலில் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் விஷவாயு தாக்கி உயிரிழப்பு சம்பவங்கள் அதிக அளவில் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.